ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்ல நேரத்திற்காக காத்திருக்காதீர்கள். இன்று நாம் உயிரோடு இருக்கின்றோம் என்பதை விட நல்ல நேரம் எங்கே இருக்கிறது? உடலில் மூச்சு இருக்கும் வரை நமக்கு நல்ல நேரம்தான். மூச்சு போய்விட்டால் மீண்டும் நல்ல நேரம் கிடைக்க இன்னொரு பிறப்பு உங்கள் பாவ புண்ணியத்தை பொறுத்து பல வருடங்கள் ஆகிவிடலாம். மூச்சு உள்ளபோதே ஆத்மாவை அறிந்து பரமாத்மாவை சென்றடைந்து விடுங்கள். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுகமாக போகும் பொழுது பக்தி பக்தியாகவே இருக்கும். அதற்கு எதிர்மறையாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் துன்பம், கஷ்டம் இப்படி அடுக்கடுக்காக துயரங்களை சந்திக்கும் பொழுது மனதில் ஏகப்பட்ட கேள்விகள் எழும். அந்த கேள்வியே ஞானத்திற்கு முதல் படி. பின்பு அனைத்து கேள்விகளுக்கும் ஒவ்வொன்றாக யார் மூலமாகவோ பதில் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்படி பதில் கிடைக்க கிடைக்க மனம் பக்குவப்பட்டு அனைத்திற்கும் மூல காரணமான மெய்ப்பொருளை கண்டுவிட வேண்டும் என்று ஒரு அதீத அசையாத மனநிலை வரும். அந்த மனநிலையே இறுதியில் ஞானப்பாதைக்கு எரிபொருளாக அமையும். எத்தனையோ துரோகங்களை கடந்து வந்துவிட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. வீணாக எதையும் யோசிக்க வேண்டாம். தானாக எதையும் கொடுக்க தந்தை நான் இருக்கின்றேன். மனதார ஒரு முறை ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். நான் ஒருபோதும் கவலைப்படு, அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு. தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் உனக்கு உதவ ஏதாவது ஒரு வடிவில் நான் வருவேன். நேர்மையாக நடந்து அந்த பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். அடியார் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப இயலாது. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மற்றவர்களின் உலகம். உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உன்னை நான் வழிநடத்துவேன். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளியே வந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். நேர்மையாக உழைத்துக் கொண்டே இரு. நீ அவமானப்பட்டு அழுத இடத்தில் காலம் உன்னை சிரிக்க வைத்து அழகு பார்க்கும். இன்பமோ துன்பமோ அன்போ அனுபவமோ அனைத்தும் கொஞ்ச நாள்தான் என்று உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையை வாழ பழகிக் கொள்ளலாம். அப்படி பழகிவிட்டால் அனைத்தும் உங்கள் கையில்தான். ஏனென்றால் மாற்றம் ஒன்றே தீர்வு. என்னிடம் நம்பிக்கை கொண்டால் எப்போதுமே வருந்த தேவையில்லை. கொடுப்பது நானெனில் தடுப்பது எவரோ? தானமும் சரி, அன்பும் சரி, சிவபக்தியை விட சிறந்ததாகும். ஏனென்றால் அடுத்தவரை ஆனந்தத்தில் ஆழ்த்தி பார்ப்பதே சிவமாகும். எல்லாவற்றுக்கும் ஆசைப்படும் தகுதி உனக்கு உண்டு. ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்திற்கும் உன்னை வந்தடையும் தகுதி இல்லை.
தகுதி உள்ளவை மட்டுமே உன்னோடு நிலைத்து நிற்கும். வலி தந்த சிலரை மறந்தும், குறை சொன்ன சிலரை மன்னித்தும், துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும், காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்று விடுங்கள். இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நல்லது மட்டுமே நடக்கும். கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதாலும், செவி சாய்க்காதவர்களிடம் கத்தி கதறுவதாலும், விலகியவர்களிடம் விளக்கம் கேட்பதாலும், அழ வைத்தவர்களிடம் ஆறுதல் தேடுவதாலும் எந்த பயனும் இல்லை. இப்போது இருக்கும் உங்கள் நிலைதான் முடிவான ஒன்று என இருக்காதீர்கள். இதைவிட மிக சிறந்தது உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. எது சரி என்று உங்கள் இதயத்திற்கு தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். ஏனெனில் எப்படி இருந்தாலும் நீங்கள் விமர்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் ஒன்றை செய்தாலும் பழிக்கப்படுவீர்கள், அதை செய்யாவிட்டாலும் பழிக்கப்படுவீர்கள். என்ன உறக்கம் வரவில்லையா? இல்லை உறங்க மனம் இல்லையா? எல்லாம் சில காலம்தான் என்பது உனக்கு தெரியாது இல்லை. இருந்தும் அறியா பிள்ளை போல் எதையோ சிந்தித்து உறங்காமல் தவிக்காதே. விடியல் பல விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வரும். நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மற்றவருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விடு, நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்று பலமுறை உணர்த்தி உள்ளேன். உன் அன்பை பார்த்து நான் தேர்ந்தெடுத்த என் பிள்ளை நீ. நீ தோற்கவில்லை, தோற்கப் போவதும் இல்லை. நான் அல்லவா உன்னை வழி நடத்துகின்றேன். திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அதுவரைக்கும் பொறு மனமே. எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் காலம் தேவை. எதுவும் நிரந்தரம் இல்லாத உலகில் உனது கவலையும் கண்ணீரும் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் நான் உன் ஈசன் இருக்க நீ ஏன் இன்னும் கவலைப்படுகிறாய்? பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமோ என பயந்துவிட வேண்டாம். ஈசன் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய்விடாது. நாம் நினைத்ததை அவன் நிமிடம் கொண்டு வந்து சேர்ப்பார் சிறந்த நேரத்தில். யாராக இருந்தாலும் சரி, அதிகம் பேசாமல் அளவோடு பேசி வந்தால் போதும். ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் நான் தருவேன். சிந்தித்து செயல்படுங்கள். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். வாழ்க்கை எத்தனை வழிகளை தந்தாலும் அதே அளவுக்கு நல்ல சந்தர்ப்பங்களையும் தரும். இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாதே. இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற ஓர் ஆயிரம் வலிகள் இங்கே எல்லோர் மனதிலும் உண்டு. பொறுமையாக இரு, உன் வலிகளுக்கு நான் மருந்தாய் வருவேன். புதிய வாழ்க்கை உனக்கு தர உள்ளேன். பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதே. சந்தர்ப்பங்கள் உன்னை மீண்டும் தவறு செய்ய நேரிட்டால் என் மந்திரம் ஓம் நமச்சிவாய் என்று உச்சரித்து அதை என்னிடம் விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கிறேன். சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது. நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நினைக்கும் விஷயங்களையும் நான் முடித்து தருவேன். நாளை என்ன செய்யலாம் என யோசிக்கலாம், ஆனால் என்ன நடக்குமோ என யோசிக்காதீர்கள். அது நிம்மதியை கெடுத்துவிடும். பயந்து ஒதுங்கி போகும் வரைதான் இந்த சமுதாயமும் சூழ்நிலையும் உன்னை பயமுறுத்தி ஒடுக்க நினைக்கும்.
துணிந்து நில். யாராவது எதையாவது உளறினால் அதையெல்லாம் நினைத்து கொண்டிருந்தால் நான் தருகின்ற எல்லையில்லாத ஆனந்தத்தை எப்போதுதான் அனுபவிக்கப் போகிறாய்? உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கான நேரம் வந்தது. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடி அனைத்தும் வரும். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்று குழப்பத்தில் இருக்கின்றாய். அது கண்டிப்பாக நடக்கும். நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு போனவர்களை நினைத்து வருந்தாதே. உனக்கு யாரும் ஆறுதலாக இல்லை என்று வருத்தப்படாதே. கண்களை மூடி சிவனே என்று ஒரு முறை அழைத்தால் உடனே வருவேன். உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். வாழ்க்கையில் எல்லாம் எப்போதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். காற்றே விஷமாக மாறி கழுத்தை நெருக்கும் நிலை வந்தாலும் கலங்காதே. நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கிறது. இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன். என் ஈசன் உதவி செய்வார் என்று நம்பிக்கையோடு இருக்கும் உன்னை கைவிட மாட்டேன். எங்கும் எப்போதும் எவரிடமும் கெஞ்சாதே என் பிள்ளையே. உனக்கு தேவையானதை என்னிடம் கேள். அதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஏன் என்னை உன் வீட்டிற்கு அழைத்து செல்ல மறுக்கின்றாய்? நீ எப்படி இருக்கின்றாய் என்பது எனக்கு முக்கியமில்லை. உனது அன்புக்கு மட்டுமே காத்திருக்கின்றேன் என் பிள்ளைகளே. மற்றவர்கள் சொல்வதை நினைத்து புலம்பாதே. தெளிவாக நான் உனக்குள்ளே இருக்கின்றேன். சோர்ந்து போகாதீர்கள். அடைப்பட்டது ஒரு வழிதான், இன்னும் ஓராயிரம் வழிகள் உள்ளன. நீங்கள் சொல்வதற்கு சிலர் உங்களை மட்டம் தட்டுவார்கள். நீங்கள் உயர்ந்த பின் அவர்களே கையும் தட்டுவார்கள். நீங்கள் உங்கள் பாதையை நோக்கி போய்க்கொண்டே இருங்கள். விமர்சிப்பவர்களை விட்டுவிடுங்கள். ஏனெனில் அவர்களுக்கு பாதை என்பதே கிடையாது. உன் சிந்தனைகளை சிதறவிடாமல் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறி. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். நான் உங்களை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீங்கள் என்னை நம்புங்கள். ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, நானே காப்பாற்றுவேன், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத் தருவேன். கொடுப்பது நானெனில் தடுப்பது எவரோ? வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று கலங்கி நிற்காதே. நீ எவ்வளவு தடவை தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன். நீ என்னை தேர்ந்தெடுக்கவில்லை, நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்து உள்ளேன். ஆகையினால் நீ ஒரு முறை என்னிடம் சரணடைந்தால் போதும். அதற்கு பிறகு நீயே என்னை விட்டு விலக நினைத்தாலும் நான் கைவிட மாட்டேன். நினைவில் கொள், காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆகையினால் வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை செய். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஒரே நாளில் வாழ்க்கை நிச்சயமாக மாறாது. எது செய்வது என்றாலும் துணிந்து செய். ஏனெனில் உன்னுடன் இருப்பது உன் அப்பன். நீ எதிர்பார்த்திராத விதமாக கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாம் மாற்றுவேன். உனக்காக 1000 உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாகத்தான் வாழ வேண்டும். நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். ஏனெனில் உன்னை யாரும் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லை.
யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதும் இல்லை. அமைதியாக கடந்து செல்வோம். நடப்பது நடக்கட்டும். என்னை கோவிலுக்கு வந்து காண முடியவில்லையா? கவலை வேண்டாம். பசியில் இருக்கும் ஒரு ஆதரவற்றவருக்கு பசியை போக்கினால் நானே உன்னை காண ஓடி வருவேன். மகனே, நீ என்றும் எனக்கு அள்ளி கொடுக்க வேண்டாம். இல்லாதவர்களுக்கு உதவு. சிறிதளவு கொடு, நான் உனக்கு அள்ளி கொடுப்பேன். நீ கொடுப்பது எனக்கே கொடுப்பதற்கு சமம். உன் பிரச்சனைகளைக் கண்டு ஏன் பயப்படுகின்றாய்? அமைதி கொள். நான் தான் கதி என வந்த உன்னை கைவிடுவேனா? நம்பிக்கை இருப்பதால் தான் என்னிடம் வந்து உள்ளாய். ஆனால் பொறுமை இல்லை உனக்கு. பொறு, நான் உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகிறேன்.